வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜெ. ஜெயசுபா. திருவாரூரில் 373 கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் ஆர். காமராஜ் அவர்கள் மடிக்கணினிகளை வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் கிராம கணக்குகளை நிர்வகிக்க தமிழக அரசால் வழங்கப்படும் மடிக்கணினிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி வே. சாந்தா அவர்கள் தலைமை வகித்தார். விழாவில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் திரு ரா. காமராஜ் அவர்கள் கலந்து கொண்டு திருவாரூர் மாவட்டத்தைச் சார்ந்த 373 கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ரூபாய் 90,36,074 மதிப்பிலான மடிக்கணினிகளை வழங்கினார். விழாவில் அமைச்சர் ரா.
நம்ம ரெவென்யூ நிர்வாகம் வர ஆரம்பித்தது.
காமராஜ் அவர்கள் பேசியதாவது: தமிழக அரசு தீட்டுகின்ற திட்டங்களை முழுமையாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முக்கிய பங்கு வகிக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மடிக்கணினிகளை வழங்குவதன் மூலம் பொதுமக்கள் எவ்வித சிரமமின்றி சான்றுகள் மற்றும் இதர சேவைகளை எளிதாக பெற
அதற்கு முன்பு இருந்தும் ரெவென்யூ நிர்வாகம் வர ஆரம்பித்தது. வரி வசூல் செய்வது, நிலவரி வசூல் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப பழமையானது. ஆனா அது ஒரு லேண்ட் சர்வேயோட சேர்ந்து வந்தது. பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நமக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறாங்க.
திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கும் அம்மாவுடைய திட்டங்கள் அம்மா வழியில அப்படியே சென்று கொண்டிருக்கிறது என்பதனை உறுதி செய்கிற வகையில
முடியும். கிராம நிர்வாக அலுவலர்களின் பணிகளான இ அடங்கல் பதிவேற்றம், வருமானச் சான்று, சாதிச் சான்று, இருப்பிடச் சான்று, சிறு குறு விவசாய சான்று, இதர பிற்பட்ட வகுப்பினர் சான்று, ஆதரவற்ற விதவை சான்று மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோர் சான்று என சான்றுகள் வழங்குதல், பட்டா மாறுதல், அரசு நில விவர பதிவேடு பராமரித்தல், முதியோர் ஓய்வூதியம் உள்ளிட்ட இதர ஓய்வூதிய விண்ணப்பங்களை வட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்தல், பிறப்பு மற்றும் இறப்பு சான்று மற்றும் புள்ளி விவரங்கள் அளித்தல், பொங்கல் விலையில்லா வேட்டி மற்றும் சேலைகள் பெறும் பயனாளிகள் பட்டியலை கணினியில் உள்ளீடு செய்தல், மாதாந்திர பயிர் சாகுபடி புள்ளி விவரங்களை தயார் செய்தல், வெள்ளம் மற்றும் வறட்சியின் போது பயிர் பாதிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் தயார் செய்தல், வருவாய் தீர்வாய ஜமாபந்தி கணக்குகளை தயார் செய்தல், மழை மற்றும் வெள்ளம் தொடர்பான நிவாரண பட்டியல் தயார் செய்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு எளிய முறையில் பணியினை மேற்கொள்ள மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது.
ஆட்சியை இன்னும் கூடுதல் திட்டங்களையும் சேர்த்து செவ்வனே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்துடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், அதே போல அவருக்கு உறுதுணையாக இருந்து ஆட்சிக்கு அம்மாவோட ஆட்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாக அலுவலர் என்கிற ஒரு பெயரோடு இங்கு நிர்வாக அதிகாரி, நிர்வாக அலுவலர் கிராமப்புறங்களில் உங்களை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய இந்த அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு அதிகாரியாக ஒவ்வொரு ரெவன்யூ வில்லேஜுக்கும் நீங்க அந்த பயணிக்கிற பயணம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த பயணம். இருந்த போதிலும் உங்களுக்கு பேர் எதுவாக இருந்தாலும் எந்திரம், அரசு எந்திரத்தில் வந்து அச்சாணி நீங்க. இந்த கிராம நிர்வாக அதிகாரிகள் அலுவலர்கள் என்பவர்கள் கிராம தலைவர்களுக்கு அச்சாணி,
மேலும் காலமெல்லாம் மக்களால் பெயர் சொல்கின்ற கிராம நிர்வாக அலுவலர்களாக பணி செய்திட வேண்டும் என மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் திரு ரா.
அரசுக்கு அச்சாணியாக திகழ்கிற உங்களுக்கு மடிக்கணினியை கொடுக்கிற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, விவசாய கூலிகளோடு, விவசாய தொழிலாளிகளோடு, விவசாயிகளோடு, அந்த விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் என்கிற அந்த அடிப்படையில உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒற்றை கருத்தெல்லாம், இது முழுக்க முழுக்க இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மாவட்டம் முழுக்க முழுக்க
காமராஜ் அவர்கள் பேசினார். தொடர்ந்து 2020ஆம் ஆண்டிற்கான நன்னூலகர் விருதினை அம்மையப்பனைச் சேர்ந்த திருமதி ஜே. குமாரி அவர்களுக்கும், மீன்வளத்துறையின் சார்பாக தேசிய வேளாண் அபிவிருத்தி திட்டம் 2019 மற்றும் 2020இன் கீழ் 40% மானியத்துடன் கூடிய ரூபாய் 2,54,544 மதிப்பிலான படகு வெளிப்படுத்தும் இயந்திரத்தினை 4 நபர்களுக்கும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண் துறையின் சார்பில் கொத்தமங்கலம் பகுதியில் இடி மின்னல் தாக்கி உயிரிழந்த புகழேந்தி அவர்களின் குடும்பத்திற்கு நிவாரண உதவித்தொகையாக ரூபாய் 2 லட்சத்திற்கான காசோலையினை அவரது குடும்பத்தினருக்கு வழங்கினார்.
விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், விவசாய கூலிகள் நிறைவேற்ற மாவட்டம் வேறு யாருமே கிடையாது. வேற யாரும் வந்திருக்கலாம், வேறு பணி நிமித்தமாக வந்திருக்கலாம். டீ கடை வச்சிருக்கலாம், பெட்டி கடை வச்சிருக்கலாம். ஆனால் விவசாயத்தை சார்ந்துதான் இருக்க வேண்டும். டீ கடையோ பெட்டி கடையோ காலையில விடிய காலையில 5 மணிக்கு திறக்க வேண்டும் என்று சொன்னால் காலையிலே தண்ணி மேட்டூர்ல தண்ணி திறந்து வந்து பின்னாலேதான் வந்து வாழ்க்கை.
விழாவில் கூடுதல் ஆட்சியர் திரு ஏ.கே.
எல்லாமே விவசாயத்தை சார்ந்துதான் இருக்கும்.
கமல் கிஷோர், மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி சே.
விவசாயத்தை சார்ந்த, முழுமையாக விவசாயத்தை சார்ந்த மாவட்டம் முழுக்க முழுக்க.
பொன்னம்மாள், திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் திரு பாலச்சந்திரன், மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் திரு புண்ணியகோட்டி, திருவாரூர் வட்டாட்சியர் திரு நக்கீரன் உள்ளிட்ட அனைத்து வட்டாட்சியர்கள் மற்றும் அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களும் அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
அன்றைக்கு மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் வருவாய்த்துறை அமைச்சராக மிக சிறந்த வருவாய்த்துறை அமைச்சர் என்கிற பெயரை பெற்றவர். நாங்கள்லாம் அன்றைக்கு மாணவர் இயக்கத்தில், நான் மாணவர் தலைவர், நான் படித்த கல்லூரியில் மாணவர் தலைவர்.
வணக்கம். நாட்டு நடப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள்.
என்னுடைய இனாகுரல் ஃபங்க்ஷனுக்கு அவர் வந்து சீஃப் கெஸ்ட் வந்து பாராளுமன்றத்தில் நான் பதிவு செய்தேன்.
நன்றி, வணக்கம்.
நான் பாராளுமன்றத்தில் 2001ஆம் ஆண்டு என்னுடைய மெய்டன் ஸ்பீச்சில் வந்து நான் வந்து பதிவு பண்ணேன். இந்தியாவில் 10 சின்ன கிராமங்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் நான் சொன்ன வார்த்தைகள் அப்போ சொன்ன மறுபடியும் இல்லை, கிராமம் இல்லை, இல்லை கிராமம் இல்லை, சிற்றூர்களை, சின்ன சின்ன சிற்றூர்களை 10 மொத்த இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா அது நான் பிறந்த ஊர் தான். இந்த 10 ஊர்லேயே சின்ன ஊரா இருக்கும். இந்த 10 ஊர்ல ஒரு ஊரா இருக்கும் சின்ன ஊரு. 10 ஊர்லயே நான் பிறந்த ஊர் தான் ரொம்ப சின்ன ஊரா இருக்கும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்தேன்.
எங்களது சங்கம் என்றும் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து வட்டாட்சியர்களுக்கும் வருவாய்த்துறை ஆய்வாளர்களுக்கும் எனது சகோதர.
நிர்வாக அலுவலர் சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வளையமான் வட்ட கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குடவாசல் வட்டம்.
அதனைத் தொடர்ந்து திருவாரூர் வட்டம், கூத்தாநல்லூர் வட்டம், அதனைத் தொடர்ந்து மன்னார்குடி வட்டம், அதைத் தொடர்ந்து மன்னார்குடி வட்டம், திருத்துறைப்பூண்டி வட்டம், அடுத்ததாக நீடாமங்கலம் வட்டம்.
இல்லை, கிளாஸ் வர்ற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது. இல்லை, 350 படம்லாம் எடுக்க முடியாது. ஆ. விடுங்க, எங்கே போனீங்க?